ஒட்டி பிறந்திருக்கக்கூடிய இரட்டை குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிதிபதி, நட்சத்திரம், உப நட்சத்திரம், உப நட்சத்திரம் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். அந்த குழந்தைய ஆப்ரேஷன் மூலயமா அறுவை சிகிச்சை பண்ணி பிரிச்சுட்டிங்கன்னா இந்த குழந்தையுடைய எண்ணம், குணாதிசயம், சிந்தனை, வாழ்வியல் முறை வேறையாக இருக்கும். அந்த குழந்தையுடைய எண்ணம், குணாதிசயம், சிந்தனை, வாழ்வியல் முறை வேறையாக இருக்கும். அப்போ உண்மையாலுமே ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இந்த பூமியில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் பல ஜோதிட விதிகளை அனுபவத்தில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அந்த விதிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்க்கும் பொழுது அது யோக கணிதமாக அனுமான சாஸ்திரமாக மாறிடும். அப்போ உண்மையாலுமே உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 3 மணி நேரத்திலிருந்து 5 மணி நேரம் ஆகும். எவ்வளோதான் மெத்த படித்த ஜோதிடர்களாக இருந்தாலும் கூட கால் மணி நேரம், அரை மணி நேரத்தில் ஒரு தோராயமான விஷயத்தை அனுமான சாஸ்திரமாக யோக கணிதமாக சொல்ல முடியுமே தவிர உண்மையாலுமே உங்களுக்கு துல்லியமான பலன்கள் சொல்ல முடியாது. அப்போ உண்மையாலுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. மிகச்சிறந்த படித்த மேதையாக இருக்கக்கூடிய அனுபவசாலியான ஜோதிடராக இருந்தாலும் கூட அவரோட நேரம் நல்லா இருந்தால் தான் பிரபஞ்சம் அவர் வெளியே காண்பிக்கும். பல பேர் அவரை போய் அணுகி பல நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அவரோட நேரமே சரியில்லை அப்படின்னா என்னதான் படிச்சிருந்தோம், மிகச்சிறந்த ஞானம் இருந்தால், அனுபவசாலியாக இருக்கக்கூடிய ஜோதிடராக இருந்தாலும் கூட பிரபஞ்சம் யாருக்கு காண்பிக்காதனால யாருக்கும் அவர் பயன்பட மாட்டார்.